ஹாய், இங்கே பாருங்க. என்னடா அந்த பிள்ளை புதுசு புதுசாக கோயில் கோயிலாக போய்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா மனசு அந்தளவுக்கு ரொம்ப ரண வேதனையில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருந்தாங்களா, சரி அவங்களே வெளியில் கூட்டிகிட்டு போய் ரொம்ப நாளாச்சு. அதே நேரத்தில் சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கணும், பிள்ளைங்களுக்கு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் ஆன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிறக்காக எல்லோரும் ஃபேமிலியோடு என்ன பண்ணிட்டோம், கிளம்பிட்டோம். ஞாயிற்றுக்கிழமைனால காலைல வெள்ளனையே சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயில் வந்து வளையப்பட்டி, அதாவது வாடிப்பட்டி பக்கத்தில் வளையப்பட்டி, மதுரை சரௌண்டிங்கில் இருக்குது. எத்தனை பேருக்கு இந்த கோயில் தெரியுமுங்கிறது எனக்கு தெரில, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த கோயில். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் அங்கே கெடா வெட்டுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க. நம்ம குடும்ப கஷ்டம், நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அங்கே வந்து முதல் டைம் சாமி கும்பிட்டு வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்மளால் எப்போ முடியுமோ அப்போ வந்து நம்ம வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு துடியான தெய்வம்னு கூட சொல்லலாம். இதில் என்ன பெனிஃபிட்டு, என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற கோயிலில் இல்லாத ஒரு விஷயம் இங்கே என்னென்னா, இவருக்கு வந்து கெடா வெட்டுற கெடா வெட்டுறதா வந்து அவருக்கு கொடுக்குற நம்ம வந்து காணிக்கை. ஆனால் இந்த கோயிலில் கெடா வெட்டினாலுமே அந்த ரத்த கவுச்சி அவர் மேலே படக்கூடாது. இவர் இருக்கிற எல்லையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். அந்த தூரத்தில் தான் வந்து அந்த கெடாயே வெட்டுவாங்க. இவர் பக்கத்தில் போய் தேங்காய் வாழைப்பழம் த பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு மொட்டை போடுறதா இருந்தால் மொட்டை போட்டுட்டு இங்கே அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு கெடா வெட்டுறதுக்குன்னு வேறு இடம் இருக்குது, அங்கே தான் கெடா வெட்டி அன்னதானம் போடுவாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே அன்னதானம் போட்டோம்னா நம்ம எவ்வளோ கெடா வெட்டினாலும் அந்த சாப்பாடை செஞ்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம வரணும். மீத சாப்பாடு எடுத்துகிட்டு வரக்கூடாது. இந்த விஷயமும் அந்த கோயிலில் வந்து பல வருஷங்களாக பல ஆண்டுகளாக இதை கை நடைமுறையில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சக்தி வாங்கின துடிவான தெய்வம். ரெண்டாவது அங்கே பாருங்கள், நான் விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரில. அந்த அம்மா வந்து அந்த பூமியிலேருந்து மேலே வந்தவங்க. அதாவது அது வந்து சிலை கிடையாது, நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், அது சிலையே கிடையாது. பூமிக்குள்ளே இருந்து உருவாகி மேலே வந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முன்னாடிலாம் பார்த்தா நெத்தி தலை அவ்வளோதான் தெரியும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வச்சுக்கிட்டோம்னா சக்ஸஸ் ஆகும். அதுங்க பாருங்கள், அந்த கூரை குடிசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூரை குடிசை தான் வந்து மஞ்சமலையான் தெய்வம் அந்த இருக்கிறது. பக்கத்தில் போய் எடுக்கக்கூடாது, ஏன்னா அவருக்கு வந்து சக்தி வ சக்தி போயிடும். ரெண்டாவது வந்து நமக்கு வந்து ஃபோட்டோவுக்கு தெளிவாக எப்படி இருந்தாலும் விழுகாது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நம்ம எந்த சாமியுமே வந்து ரொம்ப சக்தியான சாமியை வந்து வீடியோவில் அவ்வளோ சீக்கிரம் எடுக்கக்கூடாது. நம்மளே வந்து நம்ம சாமியில் வந்து சக்தியை இழக்க வைக்கிறோம்னு அர்த்தம். அதனால வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுக்கக்கூடாது. அந்த கூரை குடிசையில் மட்டும்தான் அவர் இருப்பார். அவருக்கு வந்து மற்ற மாதிரி எவ்வளோ பேர் வந்தாலும் என்ன செய்யணும்னு நினச்சாலும் முடிஞ்ச அளவுக்கு குதிரை வேண்டுதல் வைப்பாங்க. அந்த சாமி கும்பிடப்ப குதிரை செஞ்சு வைப்பாங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறையா குதிரைகள் இருக்குது. குதிரை செஞ்சு வைப்பாங்க.
நம்ம கல்யாணம் ஆகாதவங்க பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சிலை செஞ்சு வைக்கிறேன்னு வேண்டிக்குவாங்க. நாய்க்குட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த மாதிரி விஷயந்தான் செய்வாங்களோ ஒழிச்சு, அந்த கோயிலை வந்து கோயிலாக எடுத்து கட்டுறோம், காங்கிரீட் போடுறோங்கிறதுக்கு கண்டிப்பாக அவங்க உத்தரவே கொடுக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட இந்த எல்லா கோயிலோட இந்த கோயிலில் இருக்க பெ இது என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து கொட்டு சத்தம் குலவை சத்தம் கேட்கவே கூடாது. அவர் வந்து தனிமையாக மலையில் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போய் அமைஞ்சிருக்காரு மஞ்சமலையான். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.